Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கத்திரிக்காய் கூட்டு. இந்த கத்திரிக்காய் கூட்டுக்கு நாம் எல்லா கத்திரிக்காவையும் யூஸ் பண்ணிட முடியாது. பச்சை கத்திரிக்காய்னு ஒன்று கிடைக்கும் பார்த்தீங்களா, நீளமாக, அந்த கத்திரிக்காய் தாங்க ரொம்ப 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 சூப்பராக இருக்கும் இந்த கூட்டுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா விட மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டுனாலே நம்மளுக்கு பருப்பு போட்டிருப்பாங்களா அப்படின்னு தான் தோணும். இதுக்கு பருப்பே கிடையாதுங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த கூட்டு வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், புளியோதரை, ஏன் வெறும் ஒயிட் ரைஸு கூட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் நாலு பெரிய பச்சை கத்திரிக்காய் எடுத்துக்கிறேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா பொடியாக நம்ம வாழைக்காவை பொரியலுக்கு பண்ணுவோம் இல்லையா கட் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி நீங்கள் இதையும் பொடியாக கட் பண்ணிக்கணுங்க. இந்த கத்திரிக்காய் எங்களுக்கு இங்கே பஹ்ரைனில் ரொம்ப ரேருங்க. எப்போ கிடைக்குன்னே சொல்ல முடியாது. கிடைச்சா விட மாட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரெசிபி இது. இப்போ பார்த்தீங்களா, நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தண்ணியில் உடனே சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கத்திரிக்காய் வந்து கருத்து போயிடும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக மசாலா அரைக்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் அரை கப் அளவுக்கு தேங்காய், ஒரு மூணு பூண்டு பல் பெருசாக எடுத்துக்கோங்க, ஒரு எட்டு மிளகாய் வத்தல், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை சேர்த்து ஒரு ரெண்டு சுற்று சுற்றுனீங்கன்னா அது ஒன்று ரெண்டாக அரைப்பட்டிருக்கும். ரொம்ப அரைய வேண்டாம். பார்த்தீங்களா, உங்களுக்கு அந்த வெங்காயம் அங்கங்கே இருக்கும். ஸோ இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா பொரியட்டும். ஒரு ஆறு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிரும். இப்போ நம்ம தக்காளி சேர்க்க போகிறோம். மீடியம் சைஸ் தக்காளியை ரெண்டு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விடுங்க.
இந்த கூட்டுக்கு தேவையான உப்பை நான் இப்பயே சேர்த்துறேன். தக்காளியும் நல்லா வதங்கும் நம்ம உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வெந்துருச்சு. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மஞ்சள் தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கத்திரிக்காவை, அதை நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கத்திரிக்காவை நல்லா வேக வைக்கணும். அதுக்காக நான் ஒரு முக்கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் மூடி வச்சுருங்க. இந்த கத்திரிக்காய் ஒரு முக்கால் வாசி வேகணுங்க. ஃபுல்லாக வேக வேணாம், முக்கால் வாசி மட்டும் வேக விடுங்க. ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்க்கும்போது தெரியும் தண்ணியும் இருக்குது, கத்திரிக்காவும் முக்கால் வாசி தான் வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா தேங்காய் விழுது, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நீங்கள் உப்போட அளவுனா செக் பண்ணிவிட்டு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு பத்தலைனாலும் நீங்கள் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. ஆனால் ஏற்கனவே நம்ம மிளகாய் வத்தலும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், அதனால் காரத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் மூடி வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எனக்கு தண்ணியும் வற்றி நம்ம சேர்த்த தேங்காய் விழுதோட பச்சை வாடையும் போய் கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு கத்திரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான பச்சை கத்திரிக்காய் கூட்டு ரெடி. கண்டிப்பாக அந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.